ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchenshow. இன்றைக்கி நம்ம சம்சுதீன் கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்பையும் கேழ்வரகையும் வைத்து கூழ் செய்வது எப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் கம்பையும் கேழ்வரகையும் நல்லா பொடியாக பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இருக்கிற குப்பையெல்லாம் நீங்கள் வந்துட்டு வடிகட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிப்புகளில் மாவு அரிக்கிற அரிப்புல அப்படியே நீங்கள் சல்லடை செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி சல்லடை செஞ்சு மேலே இருக்கிற குப்பையை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேன்னா, கேழ்வரகு அரிசியை வந்துட்டு பவுடி பண்ணி வச்சுருந்ததுலேருந்து ஒரு நூறு கிராமும் கம்புலேருந்து இரநூறு கிராமும் எடுத்துக்கிறேன். கம்பு தான் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேழ்வரகு நல்லது இல்லையான்னு கேட்காதீங்க, அதுவும் நல்லது தான். ஆனால் அதை கம்பேர் பண்ணும் போது கம்பு ரொம்பவே ருசியானதும் அதோடு சேர்த்து உடலுக்கு சத்தும் கூட, அதிகமான குளுமையும் கூட. ஸோ வெயில் டைமில் இது சாப்பிட மிக மிக உகந்தது, ரொம்ப சாலச்சிறந்தது. இப்போ பாருங்கள், நான் தண்ணீரில் நம்ம அளவெடுத்து வச்சிருந்த கம்பு மாவையும் கேழ்வரகு மாவையும் கலந்துக்கிறேன். இரநூறு கிராம் கம்பு, நூறு கிராம் கேழ்வரகு மாவு, இரண்டும் சேர்த்தா முந்நூறு கிராம் வருது. நானூற்றி ஐம்பது எம்எல் தண்ணீரில், அதாவது ஐநூறு எம்எல், அரை லிட்டருக்கு ஒரு ஐம்பது எம்எல் குறைவாக நானூற்றி ஐம்பது எம்எல் தண்ணீரில் இப்போ பார்த்தீங்கன்னா மாவை வந்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டு இருக்கேன். இது அப்படியே கலந்து விட்டு அப்படியே வந்துட்டு மேலே ஒரு பருத்தி துணியோ அல்லது ஒரு காட்டன் துணியோ இல்லை உங்ககிட்ட என்ன துணி இருக்கோ அந்த துணியை போர்த்தி அப்படியே வச்சிடணும். எவ்வளவு நாளுக்கு வைக்கணும்? ரொம்ப நாளுக்கெல்லாம் வைக்க வேணாம். Just twenty four hours. என்னங்க சொல்கிறீங்க, ஒரு நாளா? ஆமாம், இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு நீங்கள் மாவை கரைச்சி வைக்கிறீங்கன்னா மறுநாள் ராத்திரி பத்து மணிக்கு தான் அது ரெடி ஆகும். ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் ரொம்ப முக்கியங்க. அதில் தான் இந்த மாவானது கொஞ்சம் புளிச்சு போய் கொஞ்சம் நுரையெல்லாம் பொங்கி வரும். சில பேர் கைக்கு நல்லாவே நுரை பொங்கும், சில பேருக்கு பொங்காது. மற்றபடி பிரச்சனை இல்லை. ஆனால் மாவு புளிச்சாலே போதும். இப்போ பாருங்கள், இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து பார்க்குறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், எடை எடையாக மாவு நல்லா நுரைச்சி வந்திருக்கு. சிலருக்கு வந்துட்டு சிலருடைய கை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு புளிப்பு வந்துட்டு உணவில் கொடுக்கும். அவங்க வந்துட்டு ஏதாவது தேங்காய் சட்னி அரைச்சா கூட சீக்கிரமாகவே அவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி புளிச்சிடும். ஆனால் இது நம்ம கை அப்படி கிடையாதுங்க, கொஞ்சம் புளிப்புலாம் அந்த அளவுக்கு கிடைக்காது. பாருங்கள், நல்லாவே ஆனால் நுரைச்சிருக்கு. நான் பிசையும் போதே உங்களுக்கு தெரியுதா, முட்டை முட்டையாக வருது. இதெல்லாம் நுரை தான், புளிச்சு வந்திருக்கு, ஃபர்மெண்டேஷன் ஆகிருக்கு. இப்போ நல்லா வந்துட்டு பிசைஞ்சு விடலாம். இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நாம் தண்ணீரில் கரைச்சி வச்சுருந்த கம்பு மாவையும் கேழ்வரகு மாவையும் இப்போ லைட்டாக நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கலாம். இப்படி பிசைஞ்சு விட்டுக்குங்க. இவ்வளவு தானா, ரெடி ஆகிடுச்சான்லாம் கேட்கக்கூடாது. இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. வாங்க அடுத்து என்ன பார்க்க போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவை எடுத்து வச்சுருக்கிறோம். அதோடு சேர்த்து கொஞ்சமாக ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல சாதம் வெந்த ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோன்னா ஒரு நூறு கிராம் இல்லை ஒரு இரநூறு கிராம் ரைஸை வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் ரெண்டு புள்ளி ரெண்டு லிட்டர் தண்ணீரை எடுத்துக்கிறேன். அதாவது ரெண்டு லிட்டரும் ஒரு இரநூறு எம்எல்லும் சேர்த்து நான் இப்போ ஒரு சட்டியில் நல்லா கொதிக்க விடுறேன். நல்லா வெந்நீர் வந்துட்டு கொதிச்சு வருது. அதுலேயே நம்ம வேக வச்சு எடுத்த ரைஸை போடுறேன், அதாவது சாதத்தை போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே அது வந்துட்டு வெந்து வரட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மறுபடியும் கொதிக்கட்டும். அவ்வாறு கொதிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் நம்ம போவோம். கம்பு கேழ்வரகு செய்கிறது வந்துட்டு கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் அதனுடைய பதம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா ருசி ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதைத்தான் பிஸ்னஸாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து எடுத்த ஃபெர்மெண்டேஷன் ஆன மாவை இப்போ கொஞ்சம் விடுறோம். ஒரடியாக ஊற்றிட்டு கலக்குனா என்னங்கிற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அப்படி கலக்குனீங்க அப்படின்னா அங்கங்கே திரி திரியாக கட்டி கட்டியாக மொத்த மொத்தமாக விழுந்துடும். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு இருபது எம்எல் இருபத்தஞ்சி எம்எல் அப்படியே ஊற்றி ஊற்றி தான் நீங்கள் வந்துட்டு கலக்கணும். அவ்வாறு ஊற்றி கலக்கும் போது தான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் அது பறந்து கலையும். இல்லை நான் மொத்த மொத்தமாக ஊற்றுவேன், இல்லை ஒரு ஐம்பது எம்எல் ஒரு அறுபது எம்எல்லுக்கு மேலே நான் விடுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதம் கிடைக்காது. அப்புறம் திரி திரியாக அங்கங்கே நிற்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி கலக்கணும் நல்லா. நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ சமைக்கிறவங்களுக்கு ஒரு தண்ணீரில் மாவை கரைக்கும் போது கட்டி விழாத அளவுக்கு நம்ம கிண்டணும்னா எப்படி கிண்டுவோம்? பாலில் வந்துட்டு பால் மாவை வந்துட்டு சுட வச்சு தண்ணீரில் கலக்கி தானே நம்ம விடுறோம். அதே கணக்கு தான் இப்போவும் பண்ணுறோம். அதே மாதிரியே வீட்டில் நீங்கள் வந்துட்டு இதை செய்யுங்க. நல்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மறுபடியும் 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 கலக்கணும். கலக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சரட்டாப்பையோ இல்லை வேறு ஏதாவது மரத்தினால் செய்த எந்த ஒரு அகப்பையோ பயன்படுத்துங்க. மிக்ஸ் வெல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நல்லா வந்துட்டு கலக்கிக்கிட்டே இருங்க. நல்லா கிளுகிளுன்னு வரும். உங்களுக்கே நல்லாவே தெரியும், தண்ணீர்லாம் வற்றி நல்லாவே வந்துட்டு மாவெல்லாம் வெந்து வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. ஆனால் சீக்கிரமாகவே அடி பிடிக்கும். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அலுமினிய பாத்திரத்தை பயன்படுத்துங்க. அலுமினிய பாத்திரம் பயன்படுத்துகிற பட்சத்தில் தான் உங்களுக்கு அடிப்பிடித்தல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கை வலிக்கிற அளவுக்கு கிண்டணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த நேரத்தில் அடி பிடிச்சிருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கிண்டினாலே போதும். ரொம்ப அசால்ட்டாக இருந்துடாதீங்க, அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லா ஃபுட்டுலேயுமே ஒரு ஒரு நல்லது இருக்குது நேச்சுரல் ஃபுட்டில். ஆனால் மில்லட்ஸுன்னு சொல்லக்கூடிய சிறுதானியங்களில் இருக்கக்கூடிய நல்லது பார்த்திங்கன்னா எண்ணற்றது.
எல்லா மில்லட்ஸ்லையுமே பேசிக்காக இருக்கக்கூடியது நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து. இப்போ நீங்கள் கேழ்வரகாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், இரண்டிலையுமே பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அயன், கம்புலேயுமே அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேழ்வரகுலையுமே இருக்குது. இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் மில்லட்ஸ்லேயே இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தில், மில்லட் குடும்பத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய அயன் எங்கன்னா கேழ்வரகுல தான் இருக்குது. கேழ்வரகு கஞ்சியோ இல்லை கேழ்வரகு கூழையோ தினம் தினம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு அனிமியா பேஷண்ட்டாக இருக்காங்க, ரத்த சோகையில் இருக்காங்கன்னா அவங்க சீக்கிரமாக ரெக்கவரி ஆவாங்க. அந்த அளவுக்கான தன்மையை கேழ்வரகு உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா கம்பு, அது ரொம்ப தனித்துவமானது, உடலுக்கு குளிர்ச்சி, நார்ச்சத்து மிகுந்ததும் கூட. இது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதும் கூட. ஆண்கள் அதிகமாக கம்பு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய உடல் நலம் ரொம்ப வளம் பெறும், பலம் பெறும். அந்த வளத்துக்கும் பலத்துக்கும் இது ரொம்பவே நல்லது. அதனால தான் நான் கம்பை அதிகமாக எடுத்திருக்கேன், கேழ்வரகு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இந்த டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதித்து வந்ததை மூடி வச்சு பன்னெண்டு மணி நேரத்துக்கு கழித்து மறுபடியும் எடுத்திருக்கோம். அதாவது ராத்திரி பத்து மணிக்கு மறுபடியும் நம்ம கூழை காய்ச்ச ஆரம்பித்தோம். காலையில் பத்து மணிக்கு இப்படி வந்துடணும். இப்படி வந்துட்டானா உங்களுடைய கூழ் பதம் சரின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கேக்கு துண்டு மாதிரி வந்திருக்கு. அவ்வளவுதாங்க. இப்போது தயிரை விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பச்சை மிளகா வேணும்னா உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் வெங்காயம் மட்டும் போடுவோம், கொஞ்சம் மல்லித்தழை போடலாம். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். கூழில் இருக்கக்கூடிய ஏகப்படியான சத்து, நிறைய நியூட்ரியன்ஸ் இதில் இருக்குது. குறிப்பாக கம்பங்கூழ் சாப்பிட்டிங்கன்னா உடம்பு நல்லாவே குறையும். அதனால் உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய டயட் லிஸ்ட்டில் தயவு செஞ்சு கம்பங்கூழை சேர்த்துக்கங்க. மத்தியானத்துக்கு வாரத்துக்கு ஒரு மூணு முறை அல்லது நாலு முறை கம்பங்கூழை நீங்கள் சாப்பிடலாம். அது உங்களுக்கு ரொம்பவே உடம்பை குறைக்கிறதுக்கும் உதவும். பசியையும் இது ரொம்பவே அற்புதமாக வந்துட்டு கட்டுப்படுத்தும். அதனால் எல்லாருமே கம்பங்கூழ் சாப்பிட்டு பழகுங்க. ஆனால் அதிகமாக சளி பிடிக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு இதை எடுத்துக்க குறைச்சிக்கலாம். எடுத்துக்கவே வேணான்னு சொல்ல மாட்டேன், குறைச்சிக்கலாம். ரொம்பவே நல்லது சுகர் பேஷண்ட்டுக்கு. மில்லட்ஸை விட சிறந்த மருந்து சுகர் பேஷண்ட்டுக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு சிறந்த மருத்துவ காரணி இது. தயவு செஞ்சு வீட்டில் பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்ல ருசியாக அற்புதமான கேழ்வரகையும் கம்பையும் வச்சு எப்படி கூழ் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜங்க் ஃபுட்டு மற்றும் கடையில் உள்ள உணவுகளை தவிர்த்து இது போன்ற நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வீட்டிலே செய்து பயன்படுத்துவோம். உடல் நலம் காப்போம். நன்றி.